அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும், ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆகஸ்ட் 6ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை எப்படி அமைய போகிறது? இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் எந்தெந்த விஷயங்களில் விரைவாக அமைவதோடு மட்டுமல்லாது சாதகமான சூழ்நிலையை எந்தெந்த விஷயங்கள் உருவாக்குகின்றன, அதே சமயம் சாதகமற்ற சூழலை எந்தெந்த விஷயங்கள் உருவாக்குகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான அமைப்பில் பல கிரகநிலைகள் வலம் வருகின்றன. அதே சமயம் மிகவும் சாதகமற்ற அமைப்பில் நேர் எதிராகவும் பல கிரகநிலைகள் வலம் வருகின்றன. எனவே நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட பல்வேறு வகையில சூழ்ச்சியாலும் பல்வேறு வகையில பல சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு அவை அனைத்திலும் நல்ல ஒரு மாறுதல் நிறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த ஆகஸ்ட் 2வது வாரம் மிக சிறப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள், சிரமங்கள் என பலவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சூரியன் மிகவும் வலுவாக விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தில் புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு விரயத்தில் இருந்து முற்றிலுமாக விலகி ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். ராசிநாதர் மிக விரைவில் ஆட்சி பலம் பெற இருப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்திலிருந்தே அலைச்சல், சிரமம் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் விலகுவதோடு வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு சுப விரயங்கள் அதிகரிப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வகையில் சுப விரயங்களாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது உங்களது கவலைகள் நீங்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வாரத்திற்கு பிறகு ஆட்சி பலம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இந்த வேளையில் அலைச்சல் அதிகரித்தாலும் அதன் மூலம் நிறைந்த ஆதாயத்தையும் தனலாபத்தையும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக சூரியனின் அமைப்பால் உண்டு. ஏனென்றால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகளும் உயர் பொறுப்புகளும் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்களில் இந்த தருணத்தில் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய வித்யாகரகரான புதனும். எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் பல மடங்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அற்புதமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவற விடாமல் இந்த தருணத்தை சரியாக நுட்பமாக பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகள் சிரமங்களை உறுதியாக தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை அதீதமாக சந்திக்கக்கூடிய சூழலில் அவற்றில் இருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும். வித்யா கரகரான புதனின் அமைப்பாலும் இந்த தருணத்தில் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி பல்வேறு வகையான சங்கடங்களை விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக உங்களுக்கு கிடைக்க போகிறது. இதை காட்டிலும் சந்திரன் இந்த வேளையில் 5, 6, 7 என பல இடங்களை வலுப்படுத்த போகிறார். நினைப்பதை காட்டிலும் தொட்டகாரியம் வெற்றி பெறும் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தை சந்திரன் உருவாக்கி கொடுப்பதால் மிக சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக முழு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் லாபத்தில் அதீத பலத்துடன் இருக்கிறார். லாபத்தில் குரு என்பதே பல வகையில் லாபமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அவருடன் சுக்கிரனும் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை லாபஸ்தானத்தில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான சந்தர்ப்பங்களையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான இனிமையான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல மாற்றத்தை இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சிம்மராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு சுக்கிரன் இணைந்து மிகவும் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் இரு கிரகங்களின் சப்தம பார்வையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பதிவதால் எல்லா வகையிலும் நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பொருளாதார ரீதியாக குடும்ப முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல மாறுதலும் நிறைவாக சந்திக்க போகிறது. குடும்ப ஒற்றுமை நிறைவாக இந்த தருணத்தில் இருக்கும். நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவில் காரிய தடை என்று இருந்த பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. குடும்ப உறவுகள் வலுப்பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முற்றிலுமாக தகர்த்தெறியக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் எந்த ஒரு செயலை செய்ய நினைத்தாலும் அவை உறுதியாக வெற்றிகரமாக அமைய போகிறது. இது மட்டுமல்லாது மங்களகாரகரான செவ்வாயும் தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபமும் சிக்கலும் விலகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் உத்தியோக ரீதியான மிக சிறப்பான வாய்ப்புகளை உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக செவ்வாய் இந்த வேளையில் அள்ளி கொடுக்கிறார். லாபத்தையும் வருமானத்தையும் உயர்த்தக்கூடிய வாய்ப்பை குரு மற்றும் சுக்கிரன் இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. ஆனால் மிகவும் சாதகமற்ற அமைப்பாக சனி, ராகு, கேது மற்றும் சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும் போது இந்த கிரகநிலைகளின் அமைப்பை சற்று கூடுதல் கவனத்துடன் இந்த தருணத்தில் எதிர்கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் அவ்வளவு சிறப்பான அமைப்பில் வரமில்லவில்லை. ஏனென்றால் ஜென்மத்தில் கேது வலுவாக இந்த வாரம் முழுவதும் அமர்ந்திருக்கிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அவ்வளவு சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க மாட்டார். எதிர்மறையான சிந்தனை அனைத்து வகையான பணிகளிலும் சற்று கூடுதலாகவே தோன்றுவதற்கான வாய்ப்பும், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் என்று ஏதோ ஒரு சிந்தனையில் இருக்கக்கூடிய சூழலும் இந்த தருணத்தில் உண்டு. எனவே உறுதியாக அவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் நிதானத்துடனும் பொறுமையுடனும் புத்திசாலித்தனத்துடனும் நடந்து கொள்வது நல்லதாக அமையும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படும் போது பல சிரமங்களை நிச்சயமாக தகர்த்தெறிய முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி மிக வலுவாக அஷ்டமத்தில் வலம் வருகிறார். வாக்கியத்தின்படியும் கண்டச்சனியாக வலம் வருகிறார். இரண்டு அமைப்புகளுமே சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதேபோன்று ராகு கேதுவின் அமைப்பும் சாதகமற்ற அமைப்பாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த விதமான பணியையும் மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். உறுதியாக எந்த ஒரு பணியாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவதன் மூலம் அதில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்களை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் கோபம் அடைய வேண்டாம். எதற்காகவும் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். அப்படி எடுப்பதால் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிக்கல்களில் மாட்டிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாகுவதற்கான சூழல் உள்ளது. எனவே அவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் நிதானத்துடனும் பொறுமையுடனும் இருப்பது நல்லதாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வினைதீர்க்கும் விநாயகர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாகவே தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமைவதோடு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிக்கல்களில் சிக்கி தவிக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் உறுதியாக கிடைக்கும்.